Chidambaram நாடாளுமன்ற தொகுதி அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தனர். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன் அறிவிக்கப்பட்டார். இதனையடுத்து அரியலூர் அண்ணா சிலையில் இருந்து அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வேட்பாளர் சந்திரகாசன் ஊர்வலமாக வந்தார். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் நுழைவு வாயிலில் வேட்பாளர் உள்ளிட்ட ஐந்து பேர் மட்டும் அனுமதிக்கப்பட்டு சோதனைக்கு பிறகு வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன் சிதம்பரம் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஆனிமேரி ஸ்வர்ணாவிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களையும் சந்தித்து பேசினார்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசியுடன், புரட்சித் தலைவருடைய ஆசியுடன், மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் பொதுச் செயலாளர் அவர்களுடைய ஆசியுடனும் இன்று நாமினேஷன் தாக்கல் செய்துள்ளோம்.
லோகோ தெரியல, நானே தெரியவே இல்லை. இப்படி இப்படி பார்த்து மேலே தூக்கி
வருங்காலங்களே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் அடிப்படை வசதி செய்து தர முயற்சிப்பேன். அடுத்தபடியாக இந்த மிகப்பெரிய முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கோடிக்கு மருத்துவக் கல்லூரி இங்கே பெற்று தந்து, இங்கே செய்து தந்து மக்களுக்கு உதவி செய்த முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் அண்ணா எடப்பாடியாருக்கு நன்றி தெரிவித்து, அந்த திட்டங்களை வழங்கியதற்கு மிகவும் எங்களுடைய தொகுதி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் பாலாஜி நியூஸ் ஒனே ஃபுல்லாக மறைச்சிட்டீங்க.
அடுத்தபடியாக
இன்னும் தொடர்ச்சியா
புரட்சி அதனை புரட்சி இங்கே தேவையான வளர்ச்சி அடைகின்ற, பயிரிடப்படுகின்ற, கொள்முதல் செய்கின்ற பயிர்கள் மற்றும் சிறுதானிய பொருட்கள் அல்லது மற்றும் பஞ்சு தொழிற்சாலைகள் போன்றவற்றை இங்கே வருவதற்கு முயற்சிப்பேன். அடுத்தபடியாக அணைக்கட்டு ஆதனூர் குமாரமங்கலம் அணைக்கட்டு கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் எடப்பாடியார் அவர்களால் எழுநூற்றி நாற்பது கோடி ஒதுக்கியதை ஐநூற்றி நாற்பது கோடி ஒதுக்கியதை விடியா திமுக அரசு ரத்து செய்துவிட்டது.
ஐநூற்றி நாற்பது இது கொண்டாந்து சாலை
கைப்பூர் தாலுக்கா தூத்தூர் சாலையை அந்த பணி பாலம் தானே தடுப்பணை, மிகப்பெரிய தடுப்பணை, கொள்ளிடத்துக்கு தண்ணியெல்லாம் தேங்கிறது.
பாலம் இது தடுப்பணை கொள்ளிட கொள்ளிடத்தில்
அப்படி லோகோ கொஞ்சம் கீழே இருக்கிறீங்களா?
அதை வந்து இந்த விடியா அரசு ரத்து செய்து விட்டது.
சரியா இருக்கும்.
அதை மீண்டும் இங்கே அமைப்பதற்கு கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடி சேலம், சிதம்பரம், அரியலூர் வழியாக ரயில்வே சாலை அமைத்து இந்த பகுதி மக்கள் எந்நேரமும் ரயிலில் செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக வெள்ளாறு முதல் மருதையாறு, கொள்ளிடம் இந்த மூன்று நதிகளையும் ஆறுகளையும் இணைத்து மக்கள் இந்த நீர் பலனை பெறுவதற்கு அனைத்து பணிகளையும் செய்வேன். மற்றும் இதர பணிகளை இங்கு உள்ள எங்களுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் கலந்து மேலே எடுத்து சென்று நாடாளுமன்றத்திலே குரலை ஒலித்து இந்த தொகுதிக்கு மேம்பாட்டு பணிகளும் தொழிற்சாலையும் வருவதற்கு மிகுந்த பணியாற்றுவேன் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.